உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் கா பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்போது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். மிதுன ராசி சேர்ந்த அன்பவர்களுக்கு இந்த மாத ராசி பலனை பார்க்க இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். புதன் இந்த மாதத்திலே முதல் இரண்டு நாட்கள் உங்கள் ராசியிலே அமர்ந்து ஆட்சி பலம் அடைகின்றார். அதன் பின்பு கடக ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஐந்தாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார். இவர் பயிற்சியாகின்ற இடங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான இடம்தானே ஒழிய பாதகமான இடங்கள் கிடையாது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியத்திற்கே இந்த மாதத்திலே உங்களுக்கு இடமில்லை. உங்கள் ராசியிலே குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கின்றார். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் உங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உங்கள் ராசியிலேயே வந்து அமர்கின்றார். இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே அவர் கடகத்திற்கு பயிற்சியாகின்றார். அங்கேயும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தான் உருவாக்குகின்றார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கும் மற்றும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு கிரகம். பொதுவாக இந்த மாச ராசி பலனில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது சுக்கிரனுடைய பெயர்ச்சி தான். நம்ம இப்போ அதிகமாக உங்கள் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா குருவினுடைய பெயர்ச்சி வந்து உங்கள் ராசியில் அமர்ந்து நிறையா சொல்லியாச்சு. உங்களுக்கு குருவுடைய ஆதிக்கம் இப்போ இருக்குது, தெய்வ கடாட்சம் உங்களுக்கு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
தெய்வத்தால் பாதுகாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை ஏதாவது ஒரு பெரிய மனிதர்கள் அல்லது பெரியவர்களுடைய ஆலோசனையினால் நீங்கள் எந்த வகையிலும் பிரச்சனைகளை மாட்டாமல் அது தெய்வ செயலால் எல்லாம் நடந்து முடிஞ்சிக்கிட்டே இருக்குது. இது குருவினுடைய நன்மையான காரியங்கள். அதே நேரத்தில் உங்கள் ராசிநாதன் புதனும் உங்களுக்கு இப்போ சாதகமாக வந்துட்டாரு, நல்லபடியாக போகுது. ஆனால் இப்போ மிக முக்கியமான கிரகமான சுக்கிரன், அசுர குரு என்று சொல்லக்கூடியவர் உங்கள் ராசியில் வந்து உட்கார்றார். அசுர குரு அதாவது என்ன செஞ்சாலும் அதை உடனே செஞ்சு கொடுக்கணும், உங்களுக்கு என்ன கேட்டாலும் உடனே அதை அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். ஆடம்பரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர், ஆடம்பர விஷயங்களிலே உங்களை நாட்டத்தை ஏற்படுத்தவர் கூடியவர். ஆடம்பரத்திற்காக நீங்கள் அள்ளி அள்ளி செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு வரக்கூடியவர். அதேபோல மனதை மகிழ்ச்சியாக எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்கு உங்களை ஆளாக்கக்கூடியவர். இந்த உலகிலே இருப்பது கொஞ்ச நாள் தான், நிம்மதியாக இருந்துட்டு நல்லபடியாக போகணுன்ற ஒரு எண்ணத்தை தரக்கூடியவர். சிற்றின் சிற்றின்பங்கள் மீது அதிக நாட்டத்தை தரக்கூடியவர். நல்ல உணவை சாப்பிட வேண்டும், ருசியாக உண்ண வேண்டும், கொஞ்சமாக சாப்பிட்டா நல்லா சாப்பிடணும், எதுக்கு தேவையில்லாமல் நாம் இவ்வளவு செலவு பண்ணணும், அந்த மாதிரியான எண்ணங்களை தரக்கூடியவர். எங்கே ருசியாக கிடைக்குதோ அங்கே கிலோமீட்டர் கணக்கில் ஓடி போய் சாப்பிட்டு வரக்கூடிய ஆசையை தூண்டக்கூடியவர். சினிமா, பொழுதுபோக்கு போன்ற விஷயங்களில் உங்களை நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அவர் வந்து இப்போ உட்கார்ந்துருக்கார். அப்போ நீங்கள் எப்படி ஆவீங்கன்னு பார்த்துக்கோங்க. இதையெல்லாம் ஏன் இவ்வளோ சொல்லிட்டு உங்களை சொல்கிறேன்னா, இவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு தந்தாருன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இதைத்தான் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதனால் இவ்வளவும் உங்களுக்கு நன்மையான விஷயந்தான். சுப விரயங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. கையிருப்பை காலி செய்ய போகிறீங்க. எதுக்காகன்னா நான் மேலே சொன்ன விஷயங்களுக்காக. சந்தோஷமாக இருப்போம், கொஞ்ச நாளைக்கு இவ்வளோ நாள் பட்டுட்டோம் கஷ்டம், எங்கேயாவது வெளியூர் போவோம், எங்கேயாவது ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், குடும்பத்தோடு போவோம், அல்லது தனியாக போவோம், நல்ல ஆடம்பரமான விஷயங்களுக்கு நாட்டத்தை கொடுப்போம், நல்லா செலவு பண்ணுவோம், இவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம்? அல்லது நம்மகிட்ட சம்பாத்தியமே இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது, பரவாயில்ல, எங்கேயாவது போயிட்டு வருவோம், மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், எந்த கவலையும் நம்ம இப்போ வைக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும், முதல்ல மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உடம்பு ஆரோக்கியம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இதெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் இந்த சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப நன்மை செய்ய போகிறாரு. சுக்கிரன் வந்து ஒரு சாதாரண கிரகம் கிடையாது. நீங்கள் பணம் இருந்தால் தான் செலவு பண்ண முடியுங்கிறத அவருக்கு தெரியும். இப்போ உங்கள்கிட்ட பணம் இல்லை, இப்போ நீங்கள் செலவு பண்ணியே ஆகணும், அந்த கட்டத்தில் இருக்கிறீங்க. அப்போ வந்து அந்த பணத்தை எங்கே இருந்தாலும் தேடி உங்களுக்கு கொடுத்துருவார்.
இது வரைக்கும் ஒரு பத்து பைசா கூட உங்களுக்கு நம்பி எவனும் கொடுக்காதவன்லாம் வந்து பணத்தை அள்ளி கொடுப்பான். அது ஏன் கொடுக்குறான்னாக்கா, அந்த சுக்கிரன் நீங்கள் அந்த அவர் வந்து செய்ய வேண்டிய கடமை அவர் செய்யணுன்ற கரெக்டாக இருப்பார். அதாவது ஒரு ஆடம்பர பிரியர் அவர் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்துட்டால் எப்படி மாற்றுவார் உங்களை? நீங்கள் சாதாரண ஒரு உடை அணிந்தவராக இருந்தால் நீங்கள் கோட் சூட் போட்டு நீட்டாக வெளியில் பார்க்கறதுக்கு பெரிய ஒரு தோரணையாக போகக்கூடிய வகையில் உங்களை மாற்றி தான் ஆகணுன்ற கட்டத்துக்கு அவர் இருப்பார். அப்போ என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு உதவியை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதற்கான ஆட்கள் உங்களை வந்து சேர்ந்துருவாங்க. அதுக்கான உதவிகள் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு லக்ஸரி லைஃபுக்குள்ளே கண்டிப்பாக போவீங்க. அதாவது உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நீங்கள் சாதாரண ஒரு கூட்டத்தில் நின்று ஒரு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க. அவனுக்குள்ள ஒரு ஷூட்டிங் நடந்துச்சுன்னா, தம்பி இங்கே வாங்க கொஞ்சம், அண்ணன் இங்கே வாங்க கொஞ்சம், ஒரு சின்ன ஒரு ஷாட்டு வாங்க, அந்த அப்படி கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுலேருந்து நீங்கள் பேராகலாம், பெருமையாகலாம், அல்லது புகழுக்கு உச்சி கூட போகலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு சாதாரண ஆளாக இருப்பீங்க, ஒரு ரியல் எஸ்டேட்டில் இருப்பீங்க, ஏதாவது ஒன்று இருப்பீங்க. அடிக்கடி உங்களை ஒரு பெரிய தொழில் வாங்க, எங்களுக்கு அதை காட்டுங்க இதை காட்டு, அந்த இடத்த போகணுங்க, ஒன்று காரில் உங்களை கூட்டிகிட்டே போவாங்க. அதாவது நீங்கள் காரில் நீங்கள் அதிகம் பயணிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கார்லேயே போய்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரியான வாய்ப்புகள் சிலருக்கு வந்து இப்போ நல்லா ஏற்கனவே லக்ஸரியாக இருக்காங்கன்னா அவங்க விமானத்தின் மூலியமாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று உல்லாச பயணங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடியவராக நீங்கள் இருப்பீங்க. கப்பல் பயணம், விமான பயணம், இப்படி ஒரு ஒரு அற்புதமான நிலையிலே நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பை இந்த மாதத்தில் பெறுறீங்க. உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை தரத்திலே உங்களுக்கு உற்சாகமும் மனதிலே சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பயணங்கள் மூலியமாக நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி சேர்ந்தவர்கள் இந்த மாதத்திலே நல்ல பணப்புழக்கம் இருக்கும். காரணம், உங்கள் ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தாலும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியாக வரக்கூடியவராக இருப்பதால் சொத்துக்கள் வாங்குவது விற்பதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய பணப்புழக்கங்கள் கிடைக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு யோகம் இருக்கின்றது. வீடு புதிதாக கட்டக்கூடிய யோகம் இருக்கின்றது. அதனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இளைய சகோதர சகோதரிகளிடத்திலிருந்து கொஞ்சம் கவனமாக விலகி நிற்பது உங்களுக்கு நல்லது. மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு சில நேரங்களிலே பாதகமான சூழ்நிலை உருவாக்கினாலும் சில நேரங்களில் உதவிகரம் நீட்டக்கூடிய வகையிலும் இருக்கின்றார்கள். குருவுடைய அனுக்கிரக பார்வை ஏழாம் இடத்திற்கு விழுவதால் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லற துணை தெய்வ துணையாக நின்று உங்களை காப்பார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே போல பிள்ளைகளை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தரக்கூடியவர்களாக இருந்து வருகின்றார்கள். அதே நேரத்திலே பெண்களுக்கு உங்களது பிள்ளைகளிடத்திலே கவனம் தேவை. ஆண்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பெண்கள் உங்களது பிள்ளைகளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கவனிக்க வேண்டும். தீய பழக்க வழக்கங்களுக்கு இப்பொழுது அவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வாலிப பிள்ளைகளாக இருந்தால், சிறிய பிள்ளைகளாக இருந்தால் கவனமாக உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஃபுட் பாய்சன் போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், கவனம் தேவை. பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அதிக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது, தவிர்த்து கொள்வது நல்லது.
அதே மாதிரி தெய்வ துணையை நீங்கள் எப்பொழுதும் நாடி இருக்க வேண்டும். தெய்வம் உங்களோடு இருப்பதால் அதை கண்டுகொள்ளாத அளவிற்கிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களை கண்டுகொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருப்பதும் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதும் இந்த மாதம் உங்களுக்கு உற்சாகத்தையும் உச்சத்தையும் கொடுக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.